தேனி கலெக்டர் அலுவலகத்தில் ஊரை விட்டு ஒதுக்கிய குடும்பத்தினர் 9ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் அந்த ஊரில் நடைபெறும் திருவிழாவில் பங்கேற்க அனுமதி கேட்டு கலெக்டரிடம் மனு வழங்கினார். தேனி மாவட்டம் பூமலைக்குண்டு கிராமத்தில் பிரபு மற்றும் அவரது குடும்பத்தினரை கிராமத்தில் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளதாகவும் வருகின்ற 10ஆம் தேதி அந்த ஊரில் நடைபெறவுள்ள வைகுண்ட ஏகாதசி நிகழ்ச்சியிலும் இதர பொது நிகழ்ச்சியிலும் தடையின்றி தங்கள் குடும்பத்தினர் பங்கேற்பதற்கு அமைதி குழுவை அனுப்பி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கலெக்டர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோரிடம் மனு வழங்கினர்.